Hi hello, first time நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஃப்ரீ டைம் ஒன்ஸ் வந்து வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று கூட வந்து நான் வந்து 4 சவரனுக்கு வளையலை எடுத்துகிட்டு வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால். அது வந்து கையில் அறவே காசு இல்லாமல் தான் எடுத்துகிட்டு வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் அந்த மெத்தடில் வந்து தங்கம் வந்து சேமிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 24 கேரட் கோல்டுக்கான ரேட் வந்து பார்த்துடலாம். 11,161 ரூபா ஒரு கிராம் வந்து இது 24 கோல்டுக்கான ரேட்டு. நேற்றை விட இது எவ்வளோ கூடியிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரூபா தான் வந்து கூடியிருக்கு. கிட்டத்தட்ட இத்தனை நாள் பார்த்தோம் அப்படின்னா 50 to 500க்கு மேலே வந்து கூடிக்கிட்டு போச்சு. ஆனால் நேற்றுக்கும் இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரூபா டிஃப்ரென்ஸில் தான் வந்து இருக்குது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா 22 கேரட் கோல்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா 10,231 ரூபா. இது வந்து நேற்றுக்கும் எவ்வளோ கூடியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நேற்றுக்கும் இன்றைக்கும் அதே போல் ஒரு ரூபா தான் இங்கேயுமே வந்து கூடியிருக்கு. இதுவுமே பார்த்தோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கில் கூடிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒரு ரூபா மட்டும்தான் நமக்கு வந்து கூடியிருக்கு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா சில்வர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராம் வந்து 143 ரூபா கூடியிருக்கு. 143 ரூபா இருக்குது. இது எவ்வளோ கூடியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா வெறும் 10 பைசா தான் நேற்றுக்கும் இன்றைக்கும் டிஃப்ரென்ஸில் இருக்குது. நமக்கு தெரியும் நார்மலாக ஒரு 2 இயர்ஸாக 100 சில்லறையில் தான் வந்து சில்வர் ரேட் இருந்துச்சு. இப்போ தான் சடனாக வந்து 100 சில்லறையில் இருந்து இவ்வளோ ரேட் வந்து ஜாஸ்தியாக போய்கிட்டே இருக்குது. அதே போல் 22 கேரட் வந்து 8,500 அந்த ரேஞ்சில் தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நான் சொல்கிறது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வர. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா 18 கேரட்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து 8,500 சில்லறை அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட நான் வந்து நேற்று போட்டிருந்த வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், 4 பவுன் வளையலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 லட்ச ரூபா சுத்தமாக வந்து போயிருந்துச்சு. அதுவும் வந்து ஆசாரிட்ட செய்ய சொல்லி வாங்கினது. ஒருவேளை கல்யாண், மலபார், தங்கமயில் அப்படி நகை கடைக்கு போயிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து எனக்கு வேஸ்டேஜில் வந்து அது வந்து கூட போயிருக்கும். வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியுமே வந்து எனக்கு கூட போயிருக்கும். ஸோ ஆசாரிட்ட தமைச்சு வாங்கினதே வந்து எனக்கு அவ்வளோ வந்துருந்துச்சு. ஸோ வந்து பழைய நகை யார்ட்டையாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடகு வச்சு புது நகை எடுக்க பாருங்கள். அது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேலே அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க கைஸ். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.